நிர்வாக திறனற்ற திமுக ஆட்சியை விரட்டி அடிச்சு மக்களை காக்கவும் மாநில உரிமைகளை மீட்கவும் புரட்சி தமிழர் எடப்பாடி கே பழனிசாமி தமிழகம் முழுக்க சுற்றுப்பயணம் மேற்கொண்டுட்டு வராரு. முதல் கட்டமா covai, VILUPPURAM உள்ளிட்ட ஒன்பது மாவட்டங்கள்ல சூறாவளி சுற்றுப்பயணம் மேற்கொண்டுட்டு வராரு. அதன்படி ஜூலை பதினேழாம் தேதியான இன்னைக்கு மயிலாடுதுறை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சீர்காழி, பூம்புகார் மற்றும் மயிலாடுதுறை ஆகிய மூன்று சட்டமன்ற தொகுதிகள்ல பிரச்சாரம் மேற்கொள்றாரு. அங்க மக்களிடையே எழுச்சி உரையாற்றுகிறாரு. மாலை நான்கு மணிக்கு சீர்காழி சட்டமன்ற தொகுதியில கொள்ளிடம் பஜார் வீதியில ரோட் ஷோ செல்கிறாரு. பின்னர் மாலை ஐந்து மணி அளவுல சீர்காழி பேருந்து நிலையம் அருகே மக்களிடையே எழுச்சி உரை ஆற்றுறாரு. அதுக்கப்புறமா பூம்புகார் சட்டமன்ற தொகுதியில ஆக்கூர் கடை தெருவுல ரோட் ஷோ போறாரு. அதுக்கப்புறமா மயிலாடுதுறை சட்டமன்ற தொகுதியில செம்பனார் கோவில் கடை தெருவு பகுதியில எழுச்சி உரை ஆற்றுறாரு. அதுக்கப்புறமா சின்ன கடை வீதியில எழுச்சி உரை ஆற்றுறாரு. முன்னதா காலை பத்து மணி அளவுல சிதம்பரம் சட்டமன்ற தொகுதியில இருக்கக்கூடிய பொன்மணி அரங்குல நடைபெறும் கட்சி நிகழ்ச்சியில கலந்துக்கிறாரு. மக்களை காக்கவும் தமிழகத்தை மீட்கவும் அதிமுக பொதுச் செயலாளரோட எழுச்சி பயணத்தை பார்த்து அதிமுக தொண்டர்களும் பொதுமக்களும் உற்சாகம் அடைஞ்சிருக்காங்க.